வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 2 BHK வீடு பார்க்குறோம். 3 சென்ட் இடங்க. வடக்கு பார்த்த மாதிரி வீட்டு மனை. வீடு உள்ள கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. காம்பவுண்ட் வால் இருக்குங்க. சிறுவாணி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது அண்ட் பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஒரு அருமையான லொக்கேஷனில் அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூரில் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடு, வீட்டு மனை, தோட்டம், ஃபார்ம்லேண்ட் பற்றி வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். 3 சென்ட் இடம், 2 BHK வீடு. டோட்டல் பட்ஜெட் வந்து 19 லட்சங்க. இடத்துக்கு சென்ட் வந்து ஒரு சென்ட் 6 லட்ச ரூபா போகக்கூடிய இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குது. 3 சென்ட் இடம் போட்டால் 18 லட்சம், இடத்துக்கு 18 லட்சம் ஆச்சுங்க. அதுபோக வந்து EB இருக்குது. உடனே குடியேறலாங்க. குடியேறக்கூடிய கண்டிஷனில் வீடு அருமையாக இருக்குங்க. ஒரு பெயிண்டிங் மட்டும் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு அடிச்சிட்டிங்கன்னா உடனே குடியேற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அனைத்து தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கும். வீடு அமைஞ்சிருக்க இடம் கோயம்புத்தூர் டவுன் ஹால்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் மாதம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ஓட்டு வீடுங்க. ஃப்ரண்ட்டில் சிமெண்ட் சீட் போட்டிருக்கு, உள்ளுக்குள்ளே ஓட்டு வீடுங்க. கோயம்புத்தூர் காந்திபுரம் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து டைரெக்டாக பஸ் வசதி இருக்குங்க. அதே மாதிரி சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்குங்க. போக்குவரத்துக்கு எப்போவுமே வந்து தங்கு தடையில்லாத ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து ஒரு 3வது கிலோமீட்டர்லையும், கோயம்புத்தூர் டவுன் ஹால்லேருந்து ஒரு 15வது கிலோமீட்டர்லேயும் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக விசிட் பண்ணலாம். 3 சென்ட் இடம், 2 BHK ஓட்டு வீடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி வீடு, காம்பவுண்டோடு இருக்குங்க. Siruvani water connection, panchayat water connection, EB என அனைத்து அடிப்படை வசதியோட வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் பட்ஜெட் வந்து 19 லட்சங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க வீட்டிலேருந்து 100 மீட்டருக்குள்ளே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அது பக்கத்தில் ரேஷன் கடை, லைப்ரரி என அனைத்து அம்யூனிட்டிஸும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர் பேரூர்லேருந்து மாதம்பட்டி, தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, ஈஷா, காருண்யா போகிற சிறுவாணி மெயின் ரோட்டிலேருந்து 3வது கிலோமீட்டர் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. காந்திபுரம் சிங்காநல்லூர்லேருந்து டேரெக்டாக பஸ் வசதி இருக்குங்க. சிறுவாணி மெயின் ரோட்டிலேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குதுங்க. அனைத்து அம்யூனிட்டிஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பட்ஜெட் வீடுங்க இந்த வீடு. 3 சென்ட் இடம் ப்ளஸ் வீடு, டோட்டல் பட்ஜெட் வந்து 19 லட்சம் மட்டுமே. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.